இன்னும் சில நாட்களே தான் சிந்தித்து செயல்படுங்க. இந்தியாவின் தலையெழுத்த மாத்திட முடிவெடுங்க. நாட்டில் எத்தனை எத்தனை தொல்லைகள் எல்லாமே தந்தது தந்தது பாசிசம். அதனை விரட்டி அடிக்க வேண்டியே வந்தது இந்தியா கூட்டணி நம் வசம். இந்த தேர்தலுதான் அதை மாத்திடத்தான் இப்போ நம்மிடம்தான் வந்துருச்சு. இன்னும் சில நாட்களே தான் சிந்திச்சு செயல்படுங்க. இந்தியாவின் தலையெழுத்த மாத்திட முடிவெடுங்க. நாட்டில் உள்ள கருப்பு பணத்தை எல்லாம் பிடுங்கி நாட்டு மக்கள் வங்கி கணக்கினிலே 15 லட்சம் போடுவேன்னு பச்சை பொய்ய சொல்லி ஆட்சிக்கு வந்தீங்களே. இத மக்களா மறப்பாங்க, தேர்தலில் பாடத்தை கொடுப்பாங்க. இத மக்களா மறப்பாங்க, தேர்தலில் பாடத்தை கொடுப்பாங்க. மதவெறி இனவெறி எல்லாம் உன் மனசுல ஊறிய போச்சு. பாசிசம் வந்ததினாலே இந்த நாடே நாசமா போச்சு. இன்னும் சொல்லவா சொல்லவா சொல்லவா, உன்னோட தீவிரவாதத்தை சொல்லவா? நீ அல்லவா அல்லவா அல்லவா, எப்போதும் கொத்திடும் நாகமே அல்லவா. இன்னும் சில நாட்களை தான் சிந்தித்து செயல்படுங்க. இந்தியாவின் தலையெழுத்த மாத்திட முடிவெடுங்க. நாட்டில் எத்தனை எத்தனை தொல்லைகள் எல்லாமே தந்தது தந்தது பாசிசம். அதனை விரட்டி அடிக்க வேண்டியே வந்தது இந்தியா கூட்டணி நம் வசம். இந்த தேர்தல் தான் அதை மாத்திடத்தான் இப்போ நம்மிடம்தான் வந்துருச்சு. இன்னும் சில நாட்களை தான் சிந்திச்சு செயல்படுங்க. இந்தியாவின் தலையெழுத்த மாத்திட முடிவெடுங்க. நீட்டு எனும் கொடிய தேர்வை வச்சு படிக்கும் பிள்ளைகளை கொன்றது போதலையா? மாட்டுக்கறி தின்னதாலே அந்த ஏழையை அடிச்சு கொன்னதுமே போதலையா? இத மக்களா மறப்பாங்க, தேர்தலில் பாடத்தை கொடுப்பாங்க. இத மக்களா மறப்பாங்க, தேர்தலில் பாடத்தை கொடுப்பாங்க.
மதவெறி இனவெறி எல்லாம் உன் மனசுல ஊறிய போச்சு. பாசிசம் வந்ததினாலே இந்த நாடே நாசமா போச்சு. நீ சொல்லுற சொல்லுற பொய்யெல்லாம் நம்பாத மக்களின் கூட்டணி இந்தியா. நீ செஞ்சது செஞ்சது போதுமே, இப்போது தொத்திட நீயும் வந்தியா. இன்னும் பல நாட்களை தான் சிந்திச்சு செயல்படுங்க. இந்தியாவின் தலையெழுத்த மாத்திட முடிவெடுங்க. தீட்டு என சொல்லி தாழ்த்தப்பட்ட மக்களின் வாழ்க்கையை அழிச்சது போதாதா? தீயிட்டு ஏழை வீடுகளை கொளுத்தி அவர்களை ஒழிச்சதும் போதாதா? இத மக்களை மறப்பாங்க, தேர்தலில் பாடத்தை கொடுப்பாங்க. இத மக்களா மறப்பாங்க, தேர்தலில் பாடத்தை கொடுப்பாங்க. இந்திய கூட்டணி சின்னம் அது வெல்வது மட்டும் திண்ணம். கூட்டணி சின்னத்தில் ஓட்டு, அதை போட்டு நீ வெற்றியை காட்டு. நாட்டில் எத்தனை எத்தனை தொல்லைகள் எல்லாமே தந்தது தந்தது பாசிசம். அதனை விரட்டி அடிக்க வேண்டியே வந்தது இந்தியா கூட்டணி நம் வசம். இன்னும் சில நாட்களை தான் சிந்தித்து செயல்படுங்க. இந்தியாவின் தலையெழுத்த மாத்திட முடிவெடுங்க.
காங்கிரஸ் கட்சி சார்பில், திராவிட முன்னேற்ற கழக கூட்டணியின் சார்பில், இந்தியா கூட்டணியின் சார்பில் கை சின்னத்தில் போட்டியிட வேண்டும், நீங்க வாக்களிக்க வேண்டும் கேட்டுக்கொள்கிறேன்மா.
நாட்டில் எத்தனை எத்தனை தொல்லைகள் எல்லாமே தந்தது தந்தது பாசிசம். அதனை விரட்டி அடிக்க வேண்டியே வந்தது இந்தியா கூட்டணி நம் வசம்.
அண்ணன் சொன்னதை போல தமிழ்நாட்டுக்கு கிடைக்க வேண்டிய நிதி உங்களுக்கு கிடைக்கணும்னா கை சின்னத்துக்கு போடணும். ஒரு ரூபா வரியில போடலாம், நமக்கு திருப்பி வர்றது 23 காசு தான்.
இன்னும் சில நாட்களே தான் சிந்தித்து செயல்படுங்க.
ஆனா வட இந்தியாவில் இந்தி பேசுகின்ற மாநிலத்தில் ஒரு ரூபா வரி கட்டினாங்கன்னா 2 ரூபா 73 காசு கட்டணும்.
இந்தியாவின் தலையெழுத்த மாத்திட முடிவெடுங்க.
அதனால தமிழ்நாட்டுக்கு கிடைக்க வேண்டிய நிதி வேண்டும் என்றால் நாம் கை சின்னத்துக்கு வாக்களிக்க வேண்டும். அதே போல அண்ணன் சொன்னது போல உங்க நலத்திட்டங்கள் எல்லா முதல்வர் ஸ்டாலினுடைய நலத்திட்டங்கள் எல்லாம் உங்களுக்கு வந்து சேர வேண்டும் என்றால் அதற்கு அது முறையாக இன்னும் தொடர வேண்டும் என்றால் அதற்கு கை சின்னத்தில் வாக்களிக்க வேண்டும். அம்மா, இந்த பக்கம் கடாவற்ற கோயில் இருக்காமா? கடாவற்ற கோயிலுக்கு போறோம்டா. கடாவற்ற கோயிலாம் இருக்குல்ல, நம்ம கடாவற்ற கோயிலுக்குலாம் போகணும்ல. ஒண்ணு தெளிவா தெரிஞ்சுக்கமா, உங்களுக்கு ஞாபகம் இருக்கா இல்லையான்னு தெரியாது. 20 வருஷத்துக்கு முன்னாடி அதிமுக ஆட்சியில கடா வெட்டுறதுக்குலாம் தடை போட்டாங்க. கடா வெட்டுறதுக்கும் சேவலை நேர்த்தி கடனாக. பிஜேபி மீண்டும் ஆட்சிக்கு வந்தார்கள் என்றால் கடா வெட்டுவதையும் சேவலை நேர்த்தி கடனாக கொடுக்கும் தடை செய்து விடுவார்கள். நம்மளுடைய கலாச்சாரம் நமக்கு வேணுமா வேணாமா? வேணும் என்றால் நீங்கள் எல்லாம் கை சின்னத்துக்கு வாக்களிக்க வேண்டும். நலத்திட்டங்கள் தொடர நம்மளுடைய தமிழ்நாட்டுக்கு கிடைக்க வேண்டிய நிதி கிடைக்க வேண்டியது கை சின்னத்தில் வாக்களிக்க வேண்டும். எல்லாத்துக்கும் மேலாக காங்கிரஸ் கட்சி ஆட்சிக்கு வந்தவுடன் 100 நாள் வேலை வாய்ப்பு திட்டத்தில் சம்பளம் ஒரு நாளைக்கு 400 ரூபாயாக உயர்த்தி தருவோம் என்று உத்தரவாதம் தருகிறோம். 400 ரூபாய் ஒரு நாளைக்கு நாங்கள் ஆட்சிக்கு வந்தோம்னா அது நேற்று தேர்தல் அறிக்கையில சொல்லியிருக்கிறோம். அதனால தயவுசெய்து எல்லாரும் கை சின்னத்துக்கு வாக்களிக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன்மா. நன்றி, வணக்கம்.